Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என் செல்வமே,
ஐயோ என்னோ நொய்யும் படி கிட்டி,
மகனே,
ஐயோ எனும் நொய்யும்படி கிட்டி
ஐயோ என்னோ நொய்யும் படி கிட்டி கையை மிகுந்தனரே
ஐயா ஐயா பாருங்கள் ஐயா, மகனை பாருங்கள் ஐயா.
இரனே
அலையவே
ஏ
அலையவே மதி குலையவே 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 குலையவே
கந்தனை அளித்த
அளித்த சந்திரனை தரித்த
அளித்த சந்திரனை தரித்த
சந்தனை அளித்த சந்திரனை தரித்த சுந்திரனே வாராயனை
சுந்திரனே வாராய் துய தீராய் கணிப்பாரா
கைலையா
கைலையா அருள் செய்லையா அருள் செய்லையா செய்லையா செய்லையா
அருள் செய்யா ஐயா. அம்மா அம்மா கைகள் வலிக்கின்றது அம்மா, எனக்கு கரங்கள் வலிக்கின்றது அம்மா.
ஐயோ மகனே, என் செல்வமே ராஜா. ஐயோ, இந்த பாவி நான் என்ன செய்வேன் என்று புரியவில்லையடா மகனே.
ஏதாவது செய்டி, ஏதாவது செய், எப்படியாவது செய், எனக்கு பொண்ணு கொடு, பொண்ணு கொடு.
ஐயனே ஐயனே ஐயனே, நத்தல் தேசா அடாத காரியம் செய்தி என் மகன் கைகளெல்லாம் வலிக்கிறது அம்மா என்று உரைக்கிறானே.
செய்தா.
ம்
இந்த பாவியின் மனம் தாங்கவில்லை ஐயா. அந்த கிட்டி அகற்றி விடுங்கள்.
இரடி அழுதுட்டு இருக்கே, அழுதுட்டு இருக்கே.
பொன்தர மார்க்கத்தை பொன்தர மார்க்கத்தை நான் உரைக்கிறேன்
எப்படி ஒன்று எனக்கு தேவை பொண்ணு வந்தா போதும். ஏ ஹரிச்சந்திரா, சந்திரமதி வாருங்கள் இங்கே.
சுவாமி.
என்ன சுவாமி?
பொண்ணு உங்ககிட்ட இல்லை, கொடுக்க முடியாது. நன்னா எனக்கு தெரிஞ்சு கொடுத்தோம். பாவம் நிலைமை தவறு கொடுத்துறாப்பா. ஏன் இப்படி செய்தா என்ன?
எப்படி சுவாமி?
ஏன் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு.
அந்த வார்த்தை என் நாவினால் வராதையா.
சுவாமி
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேலா?
உங்களுக்கு சேர வேண்டியது பொன்தானே. ம்
சரி விடு. ஏண்டியம்மா பாடிங்க.
சுவாமி
அவ தான் ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்கா. கொடுக்குறேன்னு சொல்றான், நாளைக்கு போய் கேட்டா இல்லைன்னு சொல்றான், வாங்குறவன் இல்லைன்றான், கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். அவ தான் தெரியல பேசிட்டு இருக்கான். நீ நானே பொம்பளை தானே, ஒரு பொம்மை நாட்டி, ஏன் நீ சொல்லாண்டியா அவன்கிட்ட எடுத்து?
சுவாமி,
ஏன் குடு.
இத இதோ பாருங்கள் சாமி, பொன்தரும் மார்க்கத்தை நான் உரைக்கிறேன். ஆனால் இல்லை என்ற வார்த்தை என் சுவாமி இடத்திலிருந்து வராது.
ஏண்டி அவதான் தெரியாம பேசிட்டு இருக்க ஆம்பளை, உன்னை பார்த்தா பாவமா இருக்குடி, பாவமா இருக்குடி. பெண் என்றால் பேய்க்கு மனமிறங்கும். எனக்கு இறங்கெடுத்துரு உன்னை பார்த்த உடனே. ஆ, என்னங்க ஆனா மனம் இறங்கிடுத்தியா? ஆ, எதை பார்த்தாலும் தப்பு கணக்கே போட்டு இருக்க நீ. ஆ, பாவம் அதுன்னு இருக்கா, அதுண்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் பாவமா இருக்கு. ஏன் இப்படி செய்ய? அவ அவ கிட்ட சொல்லி இல்லைன்னு சொல்லிட ஒரு வார்த்தை, நான் போயிட்டே இருக்கேன்.
சுவாமி இதோ பாருங்கள், அந்த வார்த்தை எங்கள் நாவிலால் வராது. என் சுவாமி என்ன உரைக்கிறாரோ அதை தான் நாங்கள் செய்வோம்.
எந்த லோகம் அழிஞ்சாலும் அழியும், இவன் வாய் அழியாது. ஏண்டா அம்பி நீதான் சொல்லேன்டா.
சுவாமி சுவாமி, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையை நான் கடவுளாக பாவிக்கின்றேன் சுவாமி.
ஐயோ,
ஆகையால் அவரின் வார்த்தைக்கு நான் மறுப்பு தெரிவிக்க போவதே இல்லை.
பழைக்க தெரியாத அம்பியா இருக்கடா. சரி, விதி இப்படிதான், மாத்த முடியாது, விட்டு விடும். சரி எங்கானோ நேரமாகுது,
பெண் நினைத்தால் சாதிப்பாள்.
எனக்கு கொட்டுங்கானோ, நான் போயிட்டு இருக்கேன்.
சுவாமி
சுவாமி இதோ பாருங்கள், உங்களுக்கு பொன்தரும் மார்க்கத்தை நான் உரைக்கிறேன் சுவாமி. சற்று நேரம் பொறுங்கள், சற்று நேரம் பொறுங்கள் சுவாமி.
ஏற்பாடு செய்கிறேன், கொஞ்ச நேரம் மறவாயிருங்க ஐயா.
ஏற்பாடு செய்றீங்களா?
ஆ
ஆகட்டும்
ஏற்பாடு செய்தால் போதும், பெண் நினைத்தால் எதையும் செய்யலாம், நீ கூட செய்யலாம்.
ஆகட்டும் சுவாமி. சுவாமி சுவாமி
விடுறா அம்பி, போ, அழுதுன்ற நீ சேர்ந்தாமா கூட போடா.
சுவாமி,
சந்திரமதி,
நான் உங்களை திருமணம் செய்த நாள் முதலாக உங்கள் வார்த்தையை தட்டி கழிச்ச நாட்களே கிடையாது. உங்களை எதிர்த்து பேசிய நாட்களும் கிடையாது. சுவாமிக்கு கொடுக்க வேண்டிய பொண்ணை கொடுக்க வேண்டும். ஆகையால் ஏதோ எனக்கு எட்டிவாறு நான் உரைப்பதை நீங்கள் கேளுங்கள் சுவாமி.
சந்திரமதி என்ன சொல்ல போகிறார்?
துரையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
துரையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
மனத்துயரை
மனத்துயரே
மனத்துயரை துணிந்தொழிக்க வகை ஒரு துறையே மனக்குறையே.
துறையே மனக்குறையே
சுவாமி
சந்திரமதி,
மகனோ இருவரையோ,
சந்திரமதி,
மகனோடிருவரையும்
மகனோ இருவரையோ தெருவே
தெருவே விளக்குரிய
தெருவே விலை கூறிய முனிவர் கடன் கொடுக்க ஓதினேன் அதை உனக்கு
துறையே மன குறையே
சுவாமி, மகனோ எங்கள் இருவரையும் தெருவே விலை கூறி எங்களை வித்தாகிலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய பொண்ணை கொடுத்து விடுங்கள்.
கண்ணே சந்திரமதி, கற்பினில்
மகனே,
நீ கற்பினில் கற்பினில் உயர்ந்த மாதே, இந்த காசியாம் புண்ணிய நாட்டில்
ஆ
விற்பரன் அருளினாலே உனை வேண்டிய மணக்கலாச்சே.
ஆ கண்ணே கண்ணே
விற்பரன் அருளினாலே உனை வேண்டிய மணக்கலாச்சே. உன் தலை மீது புல்சமம் வைக்க காலன் எழுதினான் அன்றோ.
அன்றோ அந்தோ அந்தோ
திருமூகிலோ ஒளியே மறுவில்லா அமணியே,
திருமோகிலும் போகியே
அம்மா.
மறுவில்லா மாமணியே
தருமமோ விலை கூறிட கோவை கண்டது போலே அருமசேர் கண்மணி ஆயன் செய்வே.
திருமோகிலும் போலியே மறைவில்லா மாமணியே.
சந்திரமதி, நீ உரைத்த வார்த்தையெல்லாம் உண்மைதான்.
சுவாமி,
அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டிய பொன்னை நாம் தர வேண்டும் என்றால் இந்த காசிமா நகரத்தில் உங்கள் இருவரையும் நான் விற்கிரியம் செய்து அவருக்கு சேர வேண்டிய பொண்ணை தருவதே லட்சியம். ஐயா, காசிமா நகரத்தில் வாழக்கூடிய மக்களே, பாருங்கள் ஐயா, ஒரு நேரம் நான் எப்படி இருந்தவன், அரசனாக இருந்த நான் இந்த நேரம் ஆண்டி கோலத்தோடு காட்சியளிக்கிறேன் ஐயா. அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் தர வேண்டும் என்றால் நீங்கள் உதவி செய்தால் அவருக்கு சேர வேண்டிய பொண்ணை இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்து விடுவேன். உதவி செய்யுங்கள் ஐயா.
அம்மா,
மாநகர் வேந்தர்களே,
உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கள் தாயே.
மாநகர் வேந்தர்களே,
மாசரு மாந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
ஐயா,
மாதுவேந்தர்களே,
யாரும் இல்லாத அனாதையாக வேண்டும் ஐயா.
மாநகர் வேந்தர்களே,
மாசரு மாந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
வேந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
ஐயா, மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்ட,
மன்னன் ஹரிச்சந்திரன் மாபாவி நான் கொண்டேன்.
மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்ட மங்கை கொள்வீர்களே ஐயா மாநகர் வேந்தர்களே.
மாநகர் வேந்தர்களே,
ஐயா, ஐயா, என்னுடைய மனைவி எப்பேற்பட்டவள் தெரியுமா? நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் சரி தடையில்லாமல் செய்து முடிப்பாள் ஐயா. இவள் கற்பிலருந்ததியா,
கற்பிழருந்ததியாள்,
கற்பிலருந்ததியால் கொண்ட கணவன தெய்வம் என்பார். கற்பிலருந்ததியார்
கற்பிழருந்ததியாள்,
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
வேந்தர் கூலத்தினில் பிரிந்திட்ட இம்மங்கை.
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை விதிப்படியே நடப்பார் ஐயா மாநகர் வேந்தர்களே.
ஆ ஆ
ஐயா, என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? சந்திரமதி இவ்வளவு நேரமாக விற்கிரம் செய்கிறேன், யாருமே வாங்கவில்லையே ஐயா.
சுவாமி.
யாராவது வாங்கிக் கொள்ளுங்கள் ஐயா.